சிக்ஸ்டி இயர்ஸ் ஏஜுடைய ஒருத்தவங்க இருக்காங்க, ஜஸ்ட் ரிட்டையர்டுன்னு வச்சுக்கோங்களேன். அவங்கள்ட்ட வந்து ஒரு ஃபார்ட்டி லேக்ஸ் கார்பஸ் அப்படின்றது இருக்குது. அவங்க வந்து நெக்ஸ்ட்டு ஃபைவ் இயர்ஸ்க்கு வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க, தயாராக இருக்காங்க. ஸோ இப்போ அவங்களுக்கான ஆப்ஷன்ஸ் என்ன? இப்போ மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்தவரையில நம்ம வந்து லாங் டேர்மில் நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணால் தான் அவங்களுக்கு அது லாபம்னு சொல்கிறாங்க. பொதுவாக வந்து டுவெல் பர்சன்டேஜ் ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் ரிட்டர்ன்லாம் குறைந்தபட்சம் நீங்கள் பத்து வருஷமாவது இன்வெஸ்ட் பண்ணியிருந்தால் தான் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்கிறாங்க. பட் வேறு இவங்களை பொறுத்தவரையில் ஒரு ஃபைவ் இயர்ஸ் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு தயாராக இருக்காங்க. லம்சமாக, நான் சொல்கிறது வந்து எஸ்ஐபி முறையில் கிடையாது, லம்சமாக இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு தயாராக இருக்காங்கன்னா இவங்களுக்கு என்ன ரிட்டர்ன் கிடைக்கும், இவங்களுக்கான ஆப்ஷன்ஸுன்றது என்ன, இது சரியான முடிவாக இருக்குமா அவங்க வந்து மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது?
இல்லை, ஒன்று வந்து லாங் டேர்ம்ன்றது வந்து பார்த்திங்கன்னா மியூச்சுவல் ஃபண்டுக்கு மட்டும் கிடையாது. நீங்கள் எந்த ஒரு அசெட்டில் இன்வெஸ்ட் பண்ணிங்கனாலும் அது லாங் டேர்மில் தான் வந்து ஓரளவுக்கு ப்ரெடிக்டபுளாக ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். நீங்கள் ஷார்ட் ரனில் கோல்டு கூட வாங்கி வைக்க முடியாது. இப்போ நீங்கள் வாங்கி வச்சு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா கோல்டு ப்ரைஸ் இறங்குச்சு, அப்போ கோல்டில் லாஸ் பண்ண முடியுமானா பண்ண முடியும். ஸோ டைமை நீங்கள் சுருக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக எல்லா இடத்துலையுமே ரிஸ்க் ஜாஸ்தி தான். இப்போ ரியல் எஸ்டேட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி போட்டு நான் மூணு மாதம் கழித்து விற்க போகிறேன், எனக்கு ஷுவராக ப்ராஃபிட் கிடைக்குமானா ஆன்சர் நோ தான். ஓகே, நீங்கள் ஒரு வருஷம் கழித்து விற்க போகும்போதும் அது ப்ராஃபிட்டாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அதுவே பத்து வருஷம் இல்லை பதினஞ்சு வருஷம்னு இருக்கும்போது கண்டிப்பாக நீங்கள் வாங்கின விலையோட ஜாஸ்தியாக இருக்கும். அதே மாதிரி ஸ்டாக் ட்ரேடிங்க்கும் அதே மாதிரி தான். trading இல்லை, அதாவது இன்வெஸ்ட்மெண்ட். இப்போ நான் டேரெக்டாக ஸ்டாக் வாங்கினேனாலும் அதுக்கும் நீங்கள் டைம் கொடுத்தா தான் வந்து உங்களுடைய லாஸ் பர்சன்டேஜ் கம்மியாகும். அப்போ தான் கெயின் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆக முடியும். Same applies to mutual fund. So ஜென்ரலாக எல்லாருமே என்ன தப்பாக புரிஞ்சுக்கிறாங்கன்னா மியூச்சுவல் ஃபண்டில் எல்லாமே லாங் டேர்ம் சொல்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆக்சுவலாக மற்ற எல்லா இடத்துலையுமே நம்ம லாங் டேர்மாக இருக்கும். மியூச்சுவல் ஃபண்ட்லையோ இல்லையோ ஸ்டாக்கில் வரும்போது மட்டும் இதை ஈஸியாக உள்ளே போய் வெளியே வந்துட முடியுன்றனால இதை ஷார்ட் டேர்ம்னு நான் தப்பாக புரிஞ்சுக்கிறோம். ஆக்சுவலி இது எதுவுமே ஷார்ட் டேர்ம் ப்ராடக்ட்ஸ் கிடையாது. ஷார்ட் டேர்ம்னா அதுக்கு தனி ப்ராடக்ட்ஸ் இருக்குது. இப்போ பேங்க்கில் எஃப்டி இருக்குது, ஆர்டி இருக்குது, மியூச்சுவல் ஃபண்ட்லேயே டெட் ஃபண்ட்ஸ் இருக்குது. அதிலலாம் நீங்கள் ஷார்ட் டேர்ம் எப்போ வேணால் போட்டுக்கோங்க, எப்போ வேணால் எடுத்துக்கோங்க. பட் மற்றபடி எல்லாமே நீங்கள் வந்து ரிட்டர்ன்ஸ் அட்லீஸ்ட் பன்னெண்டு பதினஞ்சு பர்சன்ட் காம்பவுண்டிங் பண்ணணும்னா லாங் டேர்மில் தான் ஓரளவுக்கு ப்ரெடிக்டபுளாக பண்ண முடியும். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ வந்து ஒரு ஃபார்ட்டி லேக்ஸ் வச்சுருக்காரு ஒருத்தர், அதை வந்து அடுத்த ஒரு அஞ்சு வருஷத்துக்கு இன்வெஸ்ட் பண்ண போகிறாரு. அதுலேருந்து அவருக்கு ரெகுலர் இன்கம் வேணும், இல்லை வந்து அப்ரிஷியேஷன் ஆகணும் அப்படின்னு நினச்சா கண்டிப்பாக வந்து ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் போர்ட்ஃபோலியோவில் போட்டால் probability of making money is very high. ஏன்னா அஞ்சு வருஷம் கழித்து நம்ம வந்து ஒரு ஸ்டாக்கில் போட்டிருந்தா ஏறி இருக்குமா ஏறி இருக்காதான்னு தெரியும். ஏன்னா இதில் நிறைய எக்ஸாம்பிள்ஸ் இருக்குது. பத்து பதினஞ்சு வருஷமாக ஸ்டாக் ப்ரைஸ் இறங்கின ப்ரைஸ் ஏறாத ஸ்டாக்ஸ் எல்லாம் இருக்கும். அதே மாதிரி சில சில ரியல் எஸ்டேட்லாம் வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு இருபது வருஷம் கழிச்சு கூட வந்து அப்ரிஷியேட் ஆகாத இடங்கள் இருக்குது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து ப்ரெடிக்டபுளாக ரிட்டர்ன்ஸ் பண்ணணுன்னா ஒன்று அது போர்ட்ஃபோலியோவாக இருக்கணும், நிறைய இடத்துல டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் இடத்துல இருந்ததுன்னா probability of making money increases.
இப்போ do it your self மெத்தடில் வந்து அவங்க பண்ணுறாங்கன்னா எப்படி அவங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் இருக்கும், என்ன மாதிரியான ஃபண்ட் அவங்க வந்து காம்பினேஷனாக வச்சுக்கலாம், இல்லை வந்து இன்டெக்ஸ் ஃபண்டில் போட்டால் அவங்களுக்கு என்ன மாதிரியான ரிட்டர்ன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது? ஏன்னா இது ஃபைவ் இயர்ஸ் அப்படின்றது ஒரு பெரிய லாங் பீரியடாக நம்ம கன்சிடர் பண்ண முடியாது.
கரெக்ட், ஃபைவ் இயர்ஸ் கண்டிப்பாக லாங் கிடையாது. நாங்கள் ஜென்ரலாக சொல்கிறதே வந்து பார்த்திங்கன்னா டென் இயர் ப்ளஸ் அப்படின்னு தான் சொல்லுவோம். பட் இது வந்து பார்த்திங்கன்னா காலப்போக்கில் வந்து மார்க்கெட் நல்லா பண்ணும்போது அது வந்து ஃபைவ் இயர்ஸ் ஆகும், த்ரீ இயர்ஸ் ஆகும், சம்டைம்ஸ் ஒன் இயராக கூட ஆகும். But generally it is ten year plus. இப்போ நீங்கள் கேட்குற மாதிரி do it yourself, okay, but do it yourself அப்படின்னாலே ஃபஸ்ட்டு உங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னு தெரியணும். ஓகே, அதுதான் ரொம்ப மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங். இப்போ உங்களுக்கு தெரியுன்ற பட்சத்தில் நீங்கள் ஒரு டைவர்சிஃபைட் ஃபண்டுலேயோ இல்லை ஒரு இண்டெக்ஸ் ஃபண்ட்லேயோ இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னாலே ஓரளவுக்கு நீங்கள் ரிட்டர்ன் சம்பாதிக்க முடியும். ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா நாலேஜ் மட்டும் முக்கியம் கிடையாது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய discipline is also very important. அதுக்கப்புறம் கன்விக்ஷன். இப்போ நான் வந்து நானே ஒரு ஸ்டாக்கை புரிஞ்சுக்கிட்டு இல்லை ஒரு ஃபண்டை புரிஞ்சுக்கிட்டு நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன். இன்கேஸ் இந்த மாதிரி நெகட்டிவ் நியூஸ் வந்தால் அது கீழே இறங்கலாம், ஆனால் இவென்ச்சுவலாக அது மேலே போகுன்ற நம்பிக்கை எனக்கே இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், கீழே இறங்கும்போது நான் அடிஷ்னலாக பணத்தை போடுவேன். ஸோ ஒன்று என்னுடைய discipline, second conviction. Knowledge is what to buy. அதுக்கப்புறம் ஆஃப்டர் you பாட் நடுவில் நடக்கிற எல்லா விஷயத்தையும் வந்து என்னால் மேனேஜ் பண்ண முடியும், நான் நேவிகேட் பண்ணுற அளவுக்கு எனக்கு தெரிஞ்சிருக்கணும். அது தெரிஞ்சிருந்தால் தான் கீழே இறங்கும்போது நான் வந்து கான்ஃபிடென்ட்டாக போய் பணத்தை அடிஷ்னலாக போடுவேன், so that you will make money. So ஒன்று knowledge, second discipline. So sometimes ரெகுலராக இன்வெஸ்ட் பண்ணுறது will automatically eliminate most of the problem. மூணாவது கன்விக்ஷன். எங்கே ப்ராப்ளம் வருதுன்னா, நான் வந்து யாரோ ஒருத்தர் பத்து வருஷம் பண்ண சொன்னாருன்ட்டு நான் வந்து ஆரம்பித்து திடீர்னு எனக்கு பணம் தேவைன்றனால எடுத்துக்கலாம், அது ஒன்று இருக்கலாம். இல்லைன்னா மார்க்கெட் இறங்கும் போது நான் பேனிக்காக விட்ரா பண்ணலாம். இது ரெண்டுத்தையும் பண்ணாமல் எனக்கு இந்த அண்டர்ஸ்டாண்டிங்லாம் இருக்குது, என்னோடய இமோஷன்ஸ் என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்னா ஓரளவுக்கு நாலேஜ் இருந்ததுன்னா நீங்கள் ஒரு diversified portfolio, it could be a index fund, it could be a flexi cap fund, இதில் போட்டு ஃபைவ் இயர்ஸ்ன்றதை எயிட் இயர்ஸ் டு டென் இயர்ஸாக மாற்றினீங்கன்னா கண்டிப்பாக ரிட்டர்ன்ஸ்.
சார், இப்போ சில பேர் வந்து ஸ்டாக்கில் நல்ல நாலேஜபிளாக இருப்பாங்க, இல்லை ஒரு சில பேர் வந்து மியூச்சுவல் ஃபண்டில் ரொம்ப லாங் டேர்மாக இன்வெஸ்ட் பண்ணிட்டு வருவாங்க. ஸோ இப்போ அவங்களுடைய போர்ட்ஃபோலியோ பார்த்து அப்படியே அதை இமிட்டேட் பண்ணுறது அப்படின்றது ஒரு நல்ல அப்ரோச்சா?
இல்லை, இந்த மாதிரி நிறைய பேர் ட்ரை பண்ணுவாங்க. அதை நீங்கள் கரெக்டாக பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா பிரச்சனை கிடையாது. இப்போ மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் போர்ட்ஃபோலியோ வந்து டிஸ்க்ளோஸ் பண்ணுறாங்க, ஓகேவா? ஸோ அப்போ நீங்கள் வந்து இமிட்டேட் பண்ண முடியுமானா பண்ண முடியும், ஆனால் எக்ஸாக்டாக பண்ண முடியாது, ஓரளவுக்கு பண்ண முடியும். ஆனால் இப்போ நீங்கள் வந்து ஒரு பெரிய இன்வெஸ்டர் இருக்காங்க, ஒரு ராகேஷ் ஜுன்ஜுன்வாலா மாதிரி ஆர் வந்து தமானி மாதிரி, அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய போர்ட்ஃபோலியோவில் வாங்குறது சம்டைம்ஸ் தெரியும், விற்கிறது எப்போன்னு நமக்கு தெரியாது. ஏன்னா இது வந்து ரிப்போர்ட்டிங் எதுவும் கிடையாது, அப்பப்போ டேட்டா வர்றதை வச்சு அவங்க வந்து கொடுக்குறாங்களே தவிர இது வந்து ரெகுலர். ஸோ நான் வாங்கும்போது நான் எந்த கன்விக்ஷனோட வாங்கினேன்னு அவருக்கு தெரியும். நான் முன்னாடி சொன்ன மாதிரி எனக்கு அதில் கன்விக்ஷன் இருந்தால் தான் நான் ஹோல்ட் பண்ணுவேன், இல்லைன்னு வச்சுக்கோங்க நான் பேனிக் ஆகிடும். அண்ட் நான் வந்து ஒரு ஒரு வாட்டியும் கீழே இறங்கும்போது நான் புதுசாக கேபிட்டல் அடிக்கடி எடுத்துகிட்டு வர முடியாது. எடுத்துகிட்டு வர முடியுதுன்னா பிரச்சனையே இல்லையே. இப்போ ஒரு ஸ்டாக்கை வாங்கி அந்த போர்ட்ஃபோலியோ கீழே இறங்கிடுச்சு, எனக்கு அதே மாதிரி இன்னொரு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது நான் இதை விற்றுட்டு அதுக்கு போகணுமா இல்லை இதை நான் ஹோல்ட் பண்ணுமான்றது வந்து பார்த்தீங்கன்னா is a million dollar question. So அதை நான் புரிஞ்சுக்கிட்டு தான் பண்ணணும். அப்போ இமிட்டேட் பண்ணுறது வந்து ரொம்ப ஈஸி கிடையாது. அதை விட முக்கியமாக இமிட்டேட் பண்ணும்போது சம்டைம்ஸ் நம்ம வந்து ஜட்ஜ்மெண்ட்லாம் மாறிடும். இப்போ ஒரு ஃபண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு மாதமோ இல்லை ஆறு மாதமோ பர்ஃபார்ம் பண்ணாமல் இருக்கலாம்.
அதனால நம்ம என்ன பண்ணுவோம், பர்ஃபார்ம் பண்ணுற ஃபண்டை இந்த ஃபண்டை விட்டுட்டு பர்ஃபார்ம் பண்ணுற ஃபண்டை போய் இமிடேட் பண்ண ஆரம்பிச்சு அப்படி பண்ணக்கூடாது. So you should be pretty discipline. இந்த டிசிப்ளின் வர்றதுக்கு உங்களுக்கு கன்விக்ஷன் இருக்கணும். அந்த கன்விக்ஷனும் டிசிப்ளினும் சேர்ந்து இருந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக இமிட்டேட் பண்ணிங்கன்னா ஓரளவுக்கு நீங்கள் வந்து மிரர் பண்ண முடியும். பட் பெருசாக நீங்கள் வந்து அதை அவுட்பீட் பண்ணுறதுலாம் ரொம்ப கஷ்டம்.
சார், இப்போ டைரக்ட் ஈக்விட்டிலையும் மியூச்சுவல் ஃபண்ட்லேயும் கன்வீனியன்ஸ் சார்ஜஸ் அப்படின்றது எப்படி இருக்குது?
ஸோ மியூச்சுவல் ஃபண்டில் வந்து ஸ்ட்ரைட்டாக சிம்பிள். நீங்கள் வந்து ஃபண்டில் வந்து டிஇஆர்னு சொல்லுவாங்க, டோட்டல் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் ஒரு ஈக்விட்டி ஃபண்டுக்கு two point two five percent தான் சார்ஜ் பண்ண முடியும். சில ஃபண்டுக்கு கம்மியாகவும் இருக்கலாம். இப்போ இதே டைரக்ட் ஈக்விட்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்கி விற்கிறதுக்கான சார்ஜஸ், ஓகே, அது வந்து ரேஞ்சிங் ஃப்ரம் பாயிண்ட் ஜீரோ ஃபைவ்லேருந்து ஐம்பது பைசா வரைக்கும் சார்ஜ் பண்ணுறது டிஃப்ரெண்ட் ரேட்ஸ் இருக்குது. நீங்கள் ஒரு ஒரு வாட்டி வாங்கி விற்கும் போதும் அந்த டிரான்சாக்ஷன் காஸ்ட் உண்டு. ஸோ நீங்கள் வந்து ஒரு ஒரு வருஷத்தில் பத்து வாட்டி நீங்கள் வா வாங்கி விற்கிறீங்கன்னா பத்து வாட்டியும் நீங்கள் அந்த டிரான்சாக்ஷன் காஸ்ட்டை கொடுக்கணும். அதுக்கப்புறம் உங்களுடைய trading அண்ட் டிமேட் அக்கௌண்ட்டுக்கு மெயின்டெனன்ஸ் ஃபீ வந்து அஃப்கோர்ஸ் அதெல்லாம் பெரிய ஃபீஸ் கிடையாது, முந்நூறு ஐநூறுரூபா இருக்கும் வருஷத்துக்கு, பெரிய இது கிடையாது. பட் நீங்கள் நம்பர் ஆஃப் டிரான்சாக்ஷன் இன்க்ரீஸ் பண்ண இன்க்ரீஸ் பண்ண ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய cost will increase. So you should know what you are doing. அதுக்கேற்ற மாதிரி பண்ணிங்கன்னா பெட்டர். மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் எல்லாம் ஆல் இன்க்ளூசிவ் மாதிரி அது. நீங்கள் எப்படி எது பண்ணாலும் உங்களுடைய காஸ்ட் இதை விட ஜாஸ்தி ஆகாது. இந்த நான் சொன்ன மாதிரி maximum two point two five percent தான் இருக்க முடியும்.
Thank you sir.
Thank you.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.